அல்ஹம்துலில்லாஹ். அருமைச் சிறுவர்களே, இன்று நாம் திருக்குரானின் சிறப்புமிக்க அத்தியாயங்களில் ஒன்றான சூரா கஹ்ஃபில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு அற்புதமான வரலாற்றை பார்க்கப் போகிறோம். இது வெறும் கதையல்ல, நமது இறைவனின் மிகப்பெரிய அத்தாட்சிகளில் ஒன்றாகும். குகைத்தோழர்கள் அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று அழைக்கப்படும் அந்த இளைஞர்களின் துணிச்சலான பயணமும் இறைவனின் அளவற்ற கருணையும் நம் உள்ளங்களை நிச்சயம் நெகிழச் செய்யும். ஆம், இந்த சம்பவம் எவ்வளவு பெரிய அற்புதம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்தக் காலத்தில் அநியாயக்கார மன்னனின் ஆட்சியின் கீழ் வாழ்ந்த அந்த இளைஞர்கள் தங்கள் ஈமானை, இறை நம்பிக்கையை காப்பதற்காக தங்கள் அனைத்தையும் தியாகம் செய்ய துணிந்தனர். வாருங்கள், அந்த வீரமிக்க இளைஞர்களின் கதையை இன்னும் விரிவாக பார்ப்போம்.
குகைத் தோழர்கள் அஸ்ஹாபுல் கஹாஃப் பற்றிய விரிவான இஸ்லாமிய கதை சூரா கஹாஃப் அத்தியாயம் 18.
أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا.
நபியே, நிச்சயமாக குகைவாசிகள் மற்றும் கல்வெட்டு குறியீடுடையவர்கள் அஸ்ஹாபுல் கஹ்ஃப் வர் ரகீம் ஆகியோரின் சரித்திரம் நம்முடைய சான்றுகளில் மிகவும் ஆச்சரியமானதாக இருந்தது என்று நீர் எண்ணுகின்றீரா? திருக்குரான் சூரத்துல் கஹ்ஃப் 18 வசனம் 9.
குழந்தைகள், குகைத் தோழர்கள் அஸ்ஹாபுல் கஹ்ஃப் எத்தனை பேர் இருந்தார்கள் என்று அவர்கள் கேட்கிறார்கள்.
அவர் அதற்கு இந்த பதிலை சொன்னார்.
سيقولون ثلاثة رابعهم كلبهم ويقولون خمسة سادسهم كلبهم رجما بالغيب ويقولون سبعة وثامنهم كلبهم قل ربي أعلم بعدتهم ما يعلمهم إلا قليل فلا تمار فيهم إلا مراء ظاهرا ولا تستفت فيهم منهم أحدا.
குகைத்தோழர்கள் பற்றி அவர்கள் மூவர், அவர்களில் நான்காவது அவர்களின் நாய் என்று சிலர் கூறுவார்கள். மேலும் சிலர் அவர்கள் ஐவர், அவர்களில் ஆறாவது அவர்களின் நாய் என்றும் அறியாததை மறைவாக ஊகித்துக் கூறுவார்கள். இன்னும் சிலர் அவர்கள் எழுவர், அவர்களில் எட்டாவது அவர்களின் நாய் என்றும் கூறுவார்கள். நபியே, நீர் கூறுவீராக, அவர்களின் எண்ணிக்கையை என்னுடைய இறைவனே மிக அறிந்தவன். ஒரு சிலரைத் தவிர வேறு எவரும் அவர்களைப் பற்றி அறிய மாட்டார்கள். எனவே வெளிப்படையான விவாதம் தவிர ஆழமாக அவர்களைப் பற்றி விவாதிக்க வேண்டாம். மேலும் அவர்களைப் பற்றி ஊகித்துக் கூறுபவர்கள் எவரிடமும் நீர் விசாரிக்க வேண்டாம். குரான் வசனம் அல்கஃப் 18 வசனம் 22. மேலும் அவர் கதையைத் தொடங்கினார். குகைத்தோழர்கள் அஸ்ஹாபுல் கஹ்ஃப் வரலாறு. கொடுங்கோல் மன்னன் மற்றும் இளைஞர்களின் ஈமான்.
பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நகரில் திக்யானூஸ் என்ற பெயருடைய கொடுங்கோல் மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவன் சிலை வணக்கத்தை வற்புறுத்தியதுடன் ஏக இறைவனே அல்லாவை வணங்கியவர்களை கடுமையாக தண்டித்தான். அந்த நகரில் சில இளைஞர்கள் இருந்தனர். அவர்கள் செல்வச் செழிப்பிலும் உயர் பதவியிலும் இருந்தாலும் அவர்களின் உள்ளங்கள் உண்மையான ஏக இறைவனான அல்லாவை மட்டுமே ஏற்றுக்கொண்டன.
அவர்கள் தங்கள் ஈமானை, இறை நம்பிக்கையை இரகசியமாக கடைபிடித்து வந்தனர். ஆனால் இந்த இளைஞர்கள் தங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயம் வந்தது. சிலை வணக்கத்தையும் மன்னனின் போக்கையும் அவர்கள் தைரியமாக எதிர்த்து, எங்கள் இறைவன் வானங்கள் மற்றும் பூமியின் இறைவன். அவனைத் தவிர வேறு எவரையும் நாங்கள் கடவுளாக அழைக்க மாட்டோம். அவ்வாறு செய்தால் நிச்சயமாக நாங்கள் வரம்பு மீறியவர்கள் ஆகிவிடுவோம் என்று உறுதியாக கூறினர்.
وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دال ضم واو سكون نون كسر هاء إلها لقد قلنا إذا شططا.
மேலும் அவர்கள் எழுந்து நின்று கூறியபோது அவர்களுடைய இருதயங்களை நாம் உறுதிப்படுத்தினோம். அவர்கள் கூறினார்கள், வானங்கள் மற்றும் பூமியின் இரட்சகன் இறைவன் எங்களின் இரட்சகனாவான். அவனையன்றி வேறு எந்த கடவுளையும் நாங்கள் அழைக்கவே மாட்டோம். அவ்வாறு அழைத்தால் நிச்சயமாக நாம் வரம்பு மீறிய ஒரு வார்த்தையை கூறியவர்களாகி விடுவோம். திருக்குரான் அல்கஹ்ஃப் 18 வசனம் 14.
இளைஞர்களின் இந்த உறுதியான நிலைப்பாடு மன்னன் திக்கியானூசுக்கு கோபமூட்டியது. அவன் அவர்களை அச்சுறுத்தி சித்திரவதை செய்யப் போவதாக எச்சரித்தான். தங்கள் ஈமானை பாதுகாப்பதற்காக அந்த இளைஞர்கள் மன்னனின் பிடியிலிருந்து தப்பிச் செல்ல முடிவு செய்தனர். அவர்கள் தங்கள் குடும்பத்தையும் செல்வத்தையும் துறந்து அந்த நகரத்தை விட்டு வெளியேறினர். அவர்கள் தப்பிச் செல்லும் வழியில் அவர்களுக்கு உறுதுணையாக இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு நாயும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டது.
وإذ اعتزلتموهم وما يعبدون إلا الله فأووا إلى الكهف ينشر لكم ربكم من رحمته ويهيئ لكم من أمركم مرفقا.
அவர்களிடையே அவர்கள் பேசிக் கொண்டார்கள், நீங்கள் இவர்களையும் அல்லாஹ்வையன்றி இவர்கள் வணங்கும் எவற்றையும் விட்டும் விலகிச் செல்லும்போது ஒரு குகையில் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் இறைவன் தன் அருளிலிருந்து உங்களுக்கு போதுமான வசதியை அளிப்பான். மேலும் உங்கள் காரியத்தில் அவன் உங்களுக்கு இலகுவையும் நிவாரணத்தையும் ஏற்படுத்துவான். குரான் வசனம் அல்கஹ்ஃப் 18 வசனம் 16.
அந்த இளைஞர்கள் அருகில் இருந்த ஒரு மலைப்பகுதிக்குச் சென்றனர். அங்கே அவர்கள் ஒரு குகையைக் கண்டனர். சூரிய ஒளி நேரடியாக படாதவாறு காற்று வசதியுடன் அமைந்திருந்த அந்த குகையில் அவர்கள் தஞ்சம் புகுந்தனர். குகைக்குள் நுழைந்ததும் அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தனர், எங்கள் இறைவா, உன்னிடமிருந்து எங்களுக்கு ரஹமத்தை, அருளை வழங்குவாயாக. எங்கள் காரியத்தை நேர்வழியில் ஆக்குவாயாக. அவர்களின் ஈமானின் உறுதிக்காகவும் நம்பிக்கையின் மேன்மைக்காகவும் அல்லாஹ் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினான். அவர்கள் தங்கள் உடல்களை தளர்த்தி அமைதியாக படுத்து உறங்கும்படி செய்தான்.
إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا أتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا.
அந்த இளைஞர்கள் குகையினுள் தஞ்சம் புகுந்தபோது அவர்கள், எங்கள் இறைவா, நீ உன்னிடமிருந்து எங்களுக்கு அருளை, ரஹ்மத்தை வழங்குவாயாக. மேலும் எங்கள் காரியத்தில் எங்களுக்கு நேர்வழியை, சரியான வழிகாட்டலை ஆயத்தப்படுத்துவாயாக என்று கூறினார்கள். திருக்குரான் சூரத்துல் கஹ்ஃப் 18, வசனம் 10.
அந்த இளைஞர்கள் உறங்கத் தொடங்கினர். அவர்கள் ஒரு சில மணி நேரங்கள் மட்டுமே உறங்குவது போல் தோன்றினாலும், உண்மையில் அவர்கள் 300 சூரிய ஆண்டுகளும் மேலும் 9 சந்திர ஆண்டுகளுமாக மொத்தம் 309 ஆண்டுகள் ஆழ்ந்த உறக்கத்திலிருந்தனர். இந்த நீண்ட உறக்க காலத்தில் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். சூரியன் உதயமாகும்போது அவர்களின் குகையின் வலப்பக்கமாக விலகிச் செல்வதாகவும், மறையும் போது இடப்பக்கம் விலகிச் செல்வதாகவும் குரான் குறிப்பிடுகிறது. இதன் மூலம் அவர்களின் மீது அதிக வெப்பம் படாமல் பாதுகாக்கப்பட்டது. அவர்கள் புண்பட்டு போகாமல் இருப்பதற்காக அல்லாஹ் அவர்களை வலப்புறமும் இடப்புறமுமாக புரட்டி படுக்கச் செய்தான். அவர்களின் நாய் குகையின் வாசலில் அதன் முன் கால்களை விரித்தவாறு காவல் காப்பது போல் உறங்கியது. அவர்களை பார்ப்பவர்கள் அச்சம் கொள்ளும் வகையில் அல்லாஹ் வைத்திருந்தான்.
அல்லாஹ் கூறுகிறான், அக்குகையில் குறிப்பிட்ட ஆண்டுகள் அவர்கள் காதுகளை செவிடாகும்படி மூடினோம். அதாவது சத்தம் கேட்டு எழும்பாமல் இருக்க அல்லாஹ் அவர்களின் செவியுணர்வை கட்டுப்படுத்தினான். இது எவ்வளவு பெரிய அற்புதம் பார்த்தீர்களா?
فضربنا على آذانهم في الكهف سنين عددا.
ஆகவே அக்குகையில் குறிப்பிட்ட ஆண்டுகள் அவர்கள் காதுகளை செவிடாகும்படி மூடினோம். திருகுரான் சூரத்துல் கஹ்ஃப் 18, வசனம் 11.
ஆச்சரியமாக இருக்கிறதே. வேறு அல்லாஹ் எப்படி அவர்களை பாதுகாத்தான் என்று சிறுவர்கள் கேட்டார்கள்.
ஆம், அல்லாஹ் கூறுகிறான்.
أو لسبهن وتوولسز. وترى الشمس إذا طلعت تزور عن كهفهم ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتدي ومن يضلل فلن تجد له وليا مرشدا.
மேலும் நபியே, நீர் அங்கே இருந்திருந்தால் சூரியன் உதயமாகும்போது அது அவர்களின் குகையின் வலப்பக்கமாக விலகிச் செல்வதையும் அது மறையும் போது அவர்களின் இடப்பக்கமாக அவர்களை தாண்டிச் செல்வதையும் நீர் காண்பீர். அவர்கள் அக்குகையின் ஓர் அகன்ற பகுதியில் படுத்து இருந்தனர். இது அல்லாஹ்வின் அத்தாட்சிகளில் ஒன்றாகும். அல்லாஹ் எவரை நேர்வழியில் செலுத்துகிறானோ அவரே நேர்வழி பெற்றவர். எவரை அவன் வழிதவற விடுகிறானோ அவருக்கு உதவியாளராகவோ வழிகாட்டியாகவோ எவரையும் நீர் காணவே மாட்டீர். திருக்குரான் அல்கஹ்ஃப் 18, வசனம் 17.
அப்படியானால் அவர்கள் உறங்கினார்களா அல்லது விழித்திருந்தார்களா என்று சிறுவர்கள் கேட்டார்கள்.
நல்ல கேள்வி. அதற்கும் அல்லாஹ்வே பதில் சொல்கிறான்.
وتحسبهم أيقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال وكلبهم باسط ذراعيه بالوصيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا.
அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த போதிலும் நீர் அவர்களை விழித்திருப்பதாகவே நினைப்பீர். நாம் அவர்களை வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் புரட்டிக் கொண்டிருந்தோம். அவர்களுடைய நாய் தன் இரண்டு முன்கால்களையும் வாசலில் நீட்டிய வண்ணம் இருந்தது. நீர் அவர்களை பார்த்தால் அவர்களை விட்டும் வெருண்டோடி விடுவீர். மேலும் அவர்களைக் கொண்டு உம்முடைய மனம் பயத்தினால் நிரப்பப்பட்டிருக்கும். திருக்குரான் அல்கஹ்ஃப் 18 வசனம் 18.
ولبثوا في كهفهم 300 سنين وازدادوا 9.
இன்னும் அவர்கள் அவர்களுடைய குகையில் 300 ஆண்டுகள் தங்கினார்கள். மேலும் அதனுடன் 9 ஆண்டுகளை அதிகமாக்கினார்கள். திருக்குரான் வசனம் அல்கஹ்ஃப் 18 வசனம் 25. மொத்தம் 309 ஆண்டுகள். இது அல்லாஹ் எதற்கும் சக்தி மிக்கவன் என்பதற்கான மிகப்பெரிய அத்தாட்சி.
அப்படியானால் அவர்கள் விழித்தெழுந்தார்களா? சிறுவர்கள் கேட்டார்கள்.
ஆம். அல்லாவின் நாட்டப்படி ஒருநாள் அவர்கள் விழித்தெழுந்தனர். நீண்ட நேரம் உறங்கியதால் அவர்களுக்கு கடுமையான பசி. உடனே அவர்கள் தங்களுக்குள் பேசத் தொடங்கினார்கள்.
அல்லாவின் நாட்டப்படி ஒருநாள் அவர்கள் விழித்தெழுந்தனர். நீண்ட நேரம் உறங்கியதால் பசியுடன் காணப்பட்டனர். அவர்கள் ஒருவருக்கொருவர், நாம் எவ்வளவு நேரம் உறங்கியிருப்போம் என்று பேசிக்கொண்டனர். அவர்களில் சிலர், ஒரு நாள் அல்லது ஒரு நாளின் ஒரு பகுதி நேரம் உறங்கியிருப்போம் என்று பதில் கூறினர். இறுதியில், நாம் எவ்வளவு நேரம் உறங்கினோம் என்பதை நம் இறைவன்தான் நன்கறிவான். இப்போது நீங்கள் ஒருவரை பணத்துடன் நகருக்கு அனுப்புங்கள். மிகவும் சுத்தமான உணவை பார்த்து வாங்கி வரச் சொல்லுங்கள். அவன் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும், நம்மை பற்றி யாருக்கும் தெரியப்படுத்தக்கூடாது என்று முடிவு செய்தனர்.
ثم بعثناهم لنعلم أي الحزبين أحصى لما لبثوا أمدا.
பின்னர் அவர்கள் குகையில் எவ்வளவு காலம் தங்கினார்கள் என்பதை அவ்விரு கூட்டத்தினரில் யார் மிகச் சரியாக கணக்கிட்டார்கள் என்பதை நாம் அறிவதற்காக அவர்களை நாம் எழுப்பினோம். திருகுரான் சூரத்துல் கஹ்ஃப் 18 வசனம் 12.
அவர்களில் ஒருவர் ஜல்லிகா பழைய நாணயத்துடன் நகருக்குச் சென்றார். அவர் நகரம் முற்றிலும் மாறி அங்குள்ள மக்களின் உடை, மொழி, பழக்க வழக்கங்கள் ஆகியவை முற்றிலும் புதியதாய் இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். உணவு வாங்கும் இடத்தில் வியாபாரி அந்த பழைய நாணயத்தைக் கண்டு திகைத்தார். அந்த நாணயம் சுமார் 3 நூற்றாண்டுகளுக்கு முன் புழக்கத்தில் இருந்த ஒன்று. வியாபாரி இவரை ஏதோ புதையல் கண்டவராக கருதி விசாரித்தார். இளைஞர் தனது கதையைச் சொல்ல, அது அங்கிருந்த மக்களுக்கு பெரும் ஆச்சரியத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியது. மன்னனின் கொடுங்கோன்மை முடிந்து அந்த நகரம் ஈமானிய ஆட்சியில் இருந்தது. இந்த அதிசய சம்பவம் புதிய மன்னருக்கும் மக்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது.
نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية أمنوا بربهم وزدناهم هدى.
நபியே, அவர்களின் செய்தியை நாம் உண்மையுடன் உமக்குக் கூறுகிறோம். நிச்சயமாக அவர்கள் தங்கள் இறைவனை நம்பிய சில இளைஞர்கள். அவர்களுக்கு நாம் நேர்வழியை இன்னும் அதிகமாக்கினோம். திருகுரான் சூரத்துல் கஹ்ஃப் 18 வசனம் 13.
இறுதியில் மக்கள் அந்த இளைஞர்களைக் கண்டபோது அல்லாஹ் உயிர்ப்பிக்கும் உண்மையின் அத்தாட்சியை உணர்ந்தனர். ஜல்லிக்கா மன்னருடனும் மக்களுடனும் தன் மற்ற தோழர்களை அழைத்து வர குகைக்குத் திரும்புகிறார். குகைக்குள் நுழைந்ததும் அல்லாஹ் ஜல்லிக்கா மற்றும் மற்ற குகைத் தோழர்களின் உயிர்களை எடுத்துக் கொள்கிறான். குகைத் தோழர்கள் மீண்டும் வெளியே வந்த நோக்கம் நிறைவேறியது. அதாவது அல்லாஹ் தன் வாக்குறுதியை நிறைவேற்றுபவன் என்பதையும் மறுமை நாள் உண்மை என்பதையும் மக்களுக்கு உணர்த்திய பிறகு அல்லாஹ் அவர்களை மறைத்து விடுகிறான். அவர்களைப் பற்றி அறிந்த மக்கள் அவர்களுடைய நினைவாக அந்த குகை மீது ஒரு பள்ளிவாசலை மஸ்ஜித் கட்ட முடிவு செய்தார்கள்.
وكذلك أعثرنا عليهم ليعلموا أن وعد الله حق وأن الساعة لا ريب فيها إذ يتنازعون بينهم أمرهم فقالوا ابنوا عليهم بنيانا ربهم أعلم بهم قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا.
இவ்வாறே மறுமை நாள் உண்மை என்பதை அல்லாவின் வாக்குறுதி உண்மை என்றும் மறுமை நாள் நிச்சயமாக வந்தே தீரும் என்பதிலும் எவ்வித சந்தேகமும் இல்லை என்றும் அவர்களைக் கண்ட மக்கள் அறிந்து கொள்வதற்காக அவர்களை மற்றவர்கள் மீது வெளிப்படுத்துமாறு நாம் செய்தோம். அவர்கள் தங்களுக்குள் அவர்களுடைய காரியத்தில் தர்க்கித்துக் கொண்டிருந்த போது அவர்கள் மீது ஒரு கட்டடத்தை எழுப்புங்கள். அவர்களைப் பற்றி அவர்களுடைய இறைவன் நன்கறிந்தவன் என்று சிலர் சொன்னார்கள். அவர்களில் யார் செல்வாக்கு மிக்கவர்களாக இருந்தார்களோ அவர்கள், நிச்சயமாக நாம் அவர்கள் மீது ஒரு மஸ்ஜிதை அமைத்துக் கொள்வோம் என்று கூறினார்கள். திருக்குரான் அல்காஃப் 18 வசனம் 21. இந்த கதையின் படிப்பினை திருக்குரான் கூறுவது. ஈமானின் உறுதி, ஈமானை காப்பதற்காக உலக இன்பங்களை துறக்கவும் உயிரை பணயம் வைக்கவும் தயாராக இருப்பது. அல்லாவின் சக்தி மனிதர்களால் கற்பனை செய்ய முடியாத காலத்திற்கு உறங்கச் செய்து பின் எழுப்பி மறுமை நாளின் உயிர்ப்பித்தல் சாத்தியம் என்பதை நிரூபித்தது. பொறுமை மற்றும் பாதுகாப்பு. சிரமமான காலங்களில் ஈமானுடன் பொறுமையாக இருப்பவர்களுக்கு அல்லாவே பாதுகாப்பாளனாக இருக்கிறான்.
குழந்தைகளே, உங்களுக்கு புரிகிறதா? இன்ஷா அல்லாஹ். இதுதான் இந்தச் சம்பவத்தின் உண்மையான படிப்பினை.